ஓம் சரவணபவாய.
நாம் வாழும் வாழ்க்கையில் பாலில் உள்ள நெய் கண்ணுக்கு தெரிவதில்லை. அதேபோல் பால் பக்குவப்பட்டால் மட்டுமே நெய் தெரியும். நாம் மனதில் உள்ள இறைவன் நமது கண்ணுக்கு தெரிவதில்லை. நாம் கோயில் கோயிலாக செல்கின்றோம் இறைவனை காண. மனம் பக்குவப்பட்டால் நம் மனமே கோயிலாகும். அதனால்தான் உள்ளம் பெருங்கோயில் உன் உடம்பே ஆலயம் என்று பாடியுள்ளார் இறையடியார். கையில் நாம் பார்த்திருக்கலாம், பல லட்சம் பேர் பணிபுரியும் நிறுவனங்களின் பூட்டை திறப்பவர் ஒருவர் மட்டும்தான், எல்லோரும் திறப்பதில்லை. அதேபோல் நமக்கு 1000 உறவுகள் இருந்தாலும் நம் மனமெனும் பூட்டை சாவி கொண்டு திறப்பவர் ஒருவர் மட்டும்தான். அவரே நாம் வணங்கும் இறைவனாவார். அவரவர் கடவுளை பொறுத்து அமைகின்றது. அவர் அருளால் நாம் வாழும் வாழ்க்கையை, நமது காலத்தை எளிதாக கடந்து விடலாம் என்று அப்பன் அருளுகின்றார். நமக்கு மனக்குழப்பம் வரும்போது மௌனமாக இருக்க வேண்டும். மன கஷ்டம் வரும்போது தைரியமாக இருக்க வேண்டும். அமைதியான துணிச்சலுக்கு ஆற்றல் அதிகம். எண்ணிக்கையில் உயர்ந்ததெல்லாம் உயர்வு அல்ல, எண்ணத்தில் உயர்ந்ததே உயர்வு என்று அப்பன் அருளுகின்றார். வல்லவனுக்கு வல்லவன் உலகில் உண்டு என்றாலும் அந்த வல்லவனையும் மிஞ்சும் ஆற்றலும் பலமும் நம்மிடமே உள்ளது என நினைத்தால் எதையும் நம்மால் வெல்ல முடியும் என்று அப்பன் அருளுகின்றார். மேலும் எந்த ஒரு சூழ்நிலையும் சந்திக்கும் தைரியமும் தன்னம்பிக்கையும் நம்மிடம் வளர்த்து கொண்டால் நாம் எந்த ஒரு செயலையும் எளிதாக செய்யலாம், எளிதாக சாதிக்கலாம் என்று அப்பன் அருளுகின்றார். உனக்கான ஒரு விஷயம் தாமதமாக நடக்கிறது என்றால் அது உனக்காக நிறைவான விஷயமாய் மாறப்போகிறது என்று அர்த்தம். உன்னை சோதிப்பேனே தவிர உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். யாமிருக்க பயம் ஏன் என்று அருளுகின்றார். உனது வாழ்க்கை இனிமேல் ஏறுமுகம்தான். இந்த ஆறுமுகம் அருளால் உனது வாழ்க்கை ஏறுமுகமாக அமைந்து நீ எளிதாக அனைத்தும் கடந்து விடலாம். நாம் வாழும் வாழ்க்கையில் நாம் பார்த்திருக்கலாம், முந்திக் கொண்ட முதல் செங்கல் கோவிலின் அடித்தளத்தில் நின்றுவிடும். காத்திருந்த கடைசி செங்கல்தான் கலசம் தொடும்.
சாதிக்க மிக மிக அவசியம் பொறுமைதான் என்று அருளுகின்றார். மேலும் ஒன்றை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். உண்மையாக நேசிப்பவர்கள் நம்மை ஏற்றிவிட நினைப்பார்கள். தேவைப்பட்டால் தன்னைத்தானே தோள் கொடுத்து தூக்கி விடுவார்கள். அதுதான் உண்மையான நட்பு, உண்மையான அன்பு என்று அப்பன் அருளுகின்றார். ஓம் முருகா சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. முருகனின் மகன் ரவி முருகன்.
ஆறுபடை வீடும் அருள் வழங்கும் முருகா அருகே அணிவோடோடிவா. மூவிரண்டு முகம் ஜொலிக்க ஆறிரண்டு கரங்களுடன் ஆதரவு தர ஓடிவா. ஈசன் மகனே என்னை காக்க இங்க உனையன்றி வேறாரையா. ஆறுபடை வீடும் அருள் வழங்கும் முருகா அருகே அணிவோடோடிவா. மூவிரண்டு முகம் ஜொலிக்க ஆறிரண்டு கரங்களுடன் ஆதரவு தர ஓடிவா. ஈசன் மகனே என்னை காக்க இங்க உனையன்றி வேறாரையா. ஆறுபடை வீடும் அருள் வழங்கும் முருகா அருகே அணிவோடோடிவா. மூவிரண்டு முகம் ஜொலிக்க ஆறிரண்டு கரங்களுடன் ஆதரவு தர ஓடிவா. ஈசன் மகனே என்னை காக்க.
வீரம் வெற்றி சிகரமாகுது. வெற்றி வேல் சக்தி வேலா என்றே சேவல் கூவுது. வினை ஓடுது வடிவேலது துணையாகுது ஆகுது. காலை இளம் கதிரில் உந்தன் காட்சி தெரியுது. கடல் அலையில் மயில் எழுந்து நடனம் புரியுது முருகா. காலை இளம் கதிரில் உந்தன் வீரம் வெற்றி சிகரமாகுது. வெற்றி வேல் சக்தி வேலா என்றே சேவல் கூவுது. வினை ஓடுது வடிவேலது துணையாகுது ஆகுது. காலை இளம் கதிரில் உந்தன் காட்சி தெரியுது. கடல் அலையில் மயில் எழுந்து நடனம் புரியுது முருகா. காலை இளம் கதிரில் உந்தன்.